Hi எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப பெரிய நன்றி. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, மகா kantha sasti viratham 48 நாள் 21 நாள் எப்படி விரத முறை வந்து மேற்கொள்ளணும், என்னென்ன விரத முறை இருக்கலாம், இந்த kantha sasti viratham நம்மளோட வாழ்க்கையில் என்னென்ன மாற்றத்தெல்லாம் ஏற்படுத்தும், என்னோட வாழ்க்கையில் என்னென்ன மாற்றத்தெல்லாம் ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க லேட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். என்னோட பழைய வீடியோஸில் வந்து நான் சஷ்டி விரதம் இருந்து எனக்கு என்னென்ன பலன் கிடைச்சிச்சு அப்படிங்கிறத நிறைய வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் அதை யாரும் வந்து பார்க்கல அப்படின்னா கீழே வந்து லிங்க் கொடுக்குறேன், டச் பண்ணி பாருங்கள். உண்மையிலே இதெல்லாம் வந்து என்னோடய வாழ்க்கையில் வந்து நடந்தது, அதை தான் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். சஷ்டி விரதம் இருந்து எனக்கு கிடைச்ச நன்மைகள் எல்லாத்தையுமே வந்து என்னோட போன வருஷம் வீடியோ சஷ்டி விரத வீடியோவில் வந்து எல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த வருஷம் வந்து கந்த சஷ்டி நாளான சூரசம்ஹாரம் நாள் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி வந்து சூரசம்ஹார நாள். இப்போ நீங்கள் வந்து 48 நாள் விரத முறை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து 10ஆம் தேதியே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோன்னு நான் வந்து லேட்டாக தான் இன்றைக்கி தான் வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் 10ஆம் தேதி ஆரம்பித்து கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா வந்து 27ஆம் தேதியோட முடிச்சிங்கன்னா 48 நாள் வந்து நிறைவு பெறும். 21 நாள், 6 நாள், ஒரு நாள் விரதம் இது எல்லாமே டீட்டெயிலாக உங்களுக்கு நான் வந்து கொடுக்குறேன். இதில் உள்ள டேட் எல்லாமே என்னன்னைக்கு வந்து விரதம் ஸ்டார்ட் பண்ணணும், எத்தனை நாள் கணக்கு அப்படிங்கிறத வந்து இதில் காமிச்சிருக்கேன். இப்போ 48வது நாள் நீங்கள் வந்து விரதம் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 10ஆம் தேதி 9ஆம் மாதம் ஆரம்பித்து 27ஆம் தேதி வந்து நீங்கள் முடிவு பெறணும். இதே 21 நாள் நீங்கள் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து 7ஆம் தேதி 10ஆம் மாதம் 2025 ஆரம்பித்து 27/10/2025 முடிச்சிங்கன்னா 21 நாள் கணக்கு முடியும். 6 நாள் அப்படின்னா 22ஆம் தேதி, அதாவது சஷ்டி விரதம் ஸ்டார்ட் ஆகும் கேலண்டர்லேயே போட்டிருக்கோம் எல்லா கேலண்டர்லையும் 22ஆம் தேதி 10ஆம் மாதம் 2025 ஸ்டார்ட் பண்ணி 27/10/25ஆம் தேதி வந்து நீங்கள் முடிச்சிடணும். இப்போ ஒரு நாள் விரதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 27/10/25, அதாவது அன்னைக்கு தான் வந்து சூரசம்ஹாரம். அன்னைக்கு வந்து நீங்கள் ஒரு நாள் விரத முறையை வந்து எடுத்துக்கலாம். 48 நாள், 21 நாள், 6 நாள், ஒரு நாள், இந்த 4 நாட்களை வந்து பின்பற்றி நீங்கள் உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி எத்தனை நாட்கள் விரதம் இருக்க முடியும் நம்மளால் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கோங்க. நான் வந்து எப்பொழுதுமே வந்து ஒரு நாள் விரதம் தான் இருப்பேன். ஏன்னா என்னால் இவ்வளோ நாட்கள் வந்து இருக்க முடியாது அப்படிங்கிறதுனால. நீங்கள் 48 நாள் இருந்தாலும் ஒரு நாள் இருந்தாலும் உண்மையாக வந்து கந்தனை நினச்சி வழிபடும் பொழுது நம்ம நினைக்கிற எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து நம்பிக்கை. நான் இதை ஒரு நாள் விரதம் தான் இருக்கிறேன், நான் என்னெல்லாம் கேட்குறேனோ அதெல்லாம் கண்டிப்பாக எனக்கு வந்து கந்த பெருமான் கொடுக்குறார். அதனால 48 நாள் இருந்தால் தான் பலன், 5 நாள் இருந்தால் தான் பலன் அப்படியெல்லாம் உங்களுக்கு கிடையாது. மனசார நினச்சி உங்களால் வந்து எத்தனை நாள் இருக்க முடியுமோ அத்தனை நாள் வந்து விரதம் இருங்க. உடலை வருத்திக்கிட்டு நம்ம விரதம் இருந்து கஷ்டப்படணுங்கிறது அவசியம் கிடையாது. உங்களோட உடல்நிலையை பொறுத்து வந்து இருந்துக்கோங்க.
கொஞ்சம் ஹோம் சிக்காக உள்ளவங்க, அப்புறம் வந்து ப்ரெக்னென்ட் லேடிஸ்லாம் வந்து இத்தனை நாட்களை தவிர்த்துட்டு ஒரு நாள் விரத முறையை கூட இருக்கலாம். அப்படி விரதம் இருக்க முடியலன்னா நீங்கள் வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டாலுமே போதுமானது. விரதம் கட்டாயம் இருக்கணுங்கிறது வந்து அவசியம் கிடையாது. அது வந்து அவங்கவுங்களோட தனிப்பட்ட விருப்பம், அவங்களோட வேண்டுதலை பொறுத்து. இப்போ வந்து விரத நாட்கள் வந்து என்னன்னைக்கு எப்பப்போ அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அடுத்து எந்த மாதிரி விரதம் இருக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து தண்ணீர் விரதம். தண்ணீர் விரதம் என்னென்னா வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வந்து சஷ்டிக்கு விரதம் இருக்கிறீங்கன்னா 3 வேளையும் தண்ணீர் மட்டுமே சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி இருக்கிறது வந்து தண்ணீர் விரதம். அடுத்து வந்து கேட்டிங்கன்னா பால் விரதம். அதே மாதிரி தான் இப்போ நீங்கள் 6 நாள் இருந்தாலும் சரி, ஒரு நாள் இருந்தாலும் சரி, நீங்கள் பால் விரதம் எடுக்கிறீங்க அப்படின்னா 3 வேளையும் பால் மட்டுமே வந்து எடுத்துக்கணும். திரவ விரதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து அதோடு சேர்த்து நம்ம பழ ஜூஸ் வந்து எடுத்துக்குவோம் தெரியுமா, பாலோடு சேர்த்து பழ ஜூஸ் எடுத்துக்கிறதா வந்து திரவ விரதம்னு சொல்லுவோம். அப்புறம் வந்து இளநீர் விரதம் இருக்கலாம். இளநீர் விரதமும் அதே மாதிரி தான், தண்ணியோடு சேர்த்து 3 வேளை வந்து நம்ம இளநீர் வந்து குடிச்சிக்கலாம். அப்புறம் வந்து ஒரு பொழுது விரதம் அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா காலையிலையும் நைட்டும் வந்து சாப்பிடாம இருந்துட்டு மத்தியானம் வந்து நம்ம சமைச்சு சாம்பிராணி போட்டு நம்மளோட வந்து விரதத்தை வந்து நிறைவு பண்ணுவோம். அது வந்து ஒரு பொழுது விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் காலையில் வந்து சாப்பாடை ஸ்கிப் பண்ணிவிட்டு மதியானம் வந்து ஒரு லஞ்ச் எடுத்துகிட்டு நைட்டு வந்து ஏதாவது டின்னர் லைட்டாக, அதாவது இட்லி தோசை அது மாதிரி எடுத்துகிட்டு கூட உங்கள் விரதத்தை வந்து நீங்கள் நிறைவு பண்ணலாம். இது வந்து என்னென்னா காலை மட்டும் விரதம் இருக்குது. இதெல்லாம் எதுவுமே முடியாதவங்க வந்து விரதமே இல்லாமல் வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டு கந்தனை வழிபடலாம். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுலேயே வந்து ரொம்ப கடுமையான விரதம் எதுன்னு கேட்டிங்கன்னா வந்து மிளகு விரதம் தான். இப்போ வந்து நீங்கள் 6 நாள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா முதல் நாள் வந்து ஒரு மிளகோட வந்து ஸ்டார்ட் பண்ணி கடைசி நாள் 6, ஒவ்வொரு நாளைக்கும் வந்து ஒவ்வொரு மிளகை வந்து கூட்டிக்கிட்டே வரணும். ரெண்டாவது நாள் 2 மிளகு, மூணாவது நாள் வந்து 3 மிளகு, நாலாவது நாள் வந்து 4 மிளகு. இந்த மிளகு விரதம் வந்து மோஸ்ட்லி வந்து எதுக்காக இருப்பாங்க அப்படின்னா குழந்தைக்காக இருப்பாங்க. அப்புறம் வந்து ஒரு கடுமையான வேண்டுதலுக்காக வந்து இருப்பாங்க. இப்போ உங்களுக்கு குழந்தை வரம் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த மிளகு விரதத்தை வந்து இருந்து குழந்தை பெற்றவர்கள் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த மிளகோட சேர்த்து தண்ணீர் மட்டும் குடிப்பாங்க. இந்த மிளகு விரதத்துக்கு வந்து இது வந்து ரொம்பவே கடுமையான விரதம். குழந்தைக்காக வேண்டி இருக்கிறவங்க வந்து இந்த விரதத்தை வந்து அதிகமாக வந்து இருப்பார்கள். முடிகிறவங்க வந்து இந்த மாதிரி விரதத்தை வந்து மேற்கொள்ளலாம். முடியாத பட்சத்துக்கு வந்து இந்த மாதிரி விரதம்லாம் நீங்கள் வந்து மேற்கொள்ளாதீங்க. இப்போ என்னைக்கு விரதம் ஸ்டார்ட் பண்ணணும், என்னென்ன விரத முறை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லியாச்சு. இப்போ நீங்கள் வந்து ஒரு டைம் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க, இந்த நாளில் இத்தனை நாள் வந்து நம்ம விரதம் இருக்கணும் அப்படின்னு. காலையில் அதிகாலையிலேயே ஒரு 6 மணிக்காவது எந்திரிச்சு குளிச்சுட்டு உங்கள் பூஜை அறையெல்லாம் மொதல் நாளே சுத்தம் பண்ணி வச்சுருங்க. குளிச்சதுக்கப்புறம் வீட்டில் நல்லா விளக்கேற்றி தீபதூப காமிச்சு கந்தனுக்கு உங்களால் என்னென்ன அபிஷேகங்கள் பண்ண முடியுமோ முடிஞ்சால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா படம் வச்சு வழிபடுறவங்க வெறும் படத்துக்கு பூக்கள் மட்டும் போட்டு வந்து அலங்காரம் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணி காலைல வீட்டில் விளக்கேற்றி ஏதாவது ஒரு பிரசாதம் உங்களால் என்ன முடியுதோ பால், தயிர், அப்படி இல்லைன்னா ஏதாவது பழம் வச்சு நீங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு பக்கத்தில் எதுவும் கோயில் இருந்துச்சுன்னா போய் அங்கேயுமே சாமி கும்பிட்டுட்டு உங்கள் விரதத்தை வந்து நீங்கள் தொடங்கலாம். அதே மாதிரி சாயந்தரம் ஒரு வேளை தலைக்கு குளிக்க முடியலனாலும் அட்லீஸ்ட் உடம்புக்கு குளிச்சுட்டு வீட்டில் விளக்கேற்றி அதே மாதிரி என்ன நெய்வேத்தியம் வைக்க முடியுமோ வச்சு வந்து நீங்கள் சாயந்தரம் உங்களோட விரதத்தை வந்து இப்படி வந்து நிறைவு பண்ணிக்கலாம். வெற்றிலை தீபம் வந்து மஸ்ட்டு கிடையாது. அது வந்து அவங்களோட விருப்பத்துக்கு வந்து உட்பட்டது. சில பேர் வந்து வெற்றிலை தீபம் போட்டு பழக்கமாக உள்ளவங்க வந்து எல்லா நாட்கள்லையுமே போடுவாங்க. அது மாதிரி உங்களுக்கு வெற்றிலை தீபத்து மேலே நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக போட்டு பாருங்கள். வெற்றிலை தீபம் கண்டிப்பாக நம்ம கேட்குற வெற்றியெல்லாம் வந்து குவிக்கும். இது என்னோடய வாழ்க்கையில் நடந்த ஒரு மிகப்பெரிய உண்மை. இது வரைக்கும் நான் என் வாழ்க்கையில் சஷ்டி விரதம் இருந்த கந்தன்ட்ட நான் கேட்ட எல்லாத்தையுமே எனக்கு வாரி வாரி கொடுத்துருக்காரு அப்படி தான் சொல்லணும். கல்யாணமாக இருக்கட்டும், குழந்தை பேராக இருக்கட்டும், இது மாதிரி எனக்கு என்ன வேண்டுதலோ, எனக்கு என்ன தேவையோ அதை போய் அவர்கிட்ட கேட்டோம். அந்த ஒரு நாள் என்னைய வருத்தியோ கஷ்டப்படுத்தோ இல்லை இஷ்டப்பட்டோ அந்த விரதம் இருந்து நான் கேட்கும்போது அவர் நான் கேட்டதெல்லாம் கொடுக்குறாரு. இதுதான் உண்மை நம்பிக்கையுமே கூட. இப்போ வந்து 48 நாள் ஆண்கள் வந்து மாலை போட்டு விரதம் இருப்பாங்க. பெண்களால் மாதவிடாய் காலம் வரும், அதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த மாதவிடாய் காலம் அந்த 5 நாட்கள் இல்லை 3 நாட்களை தவிர்த்துட்டு அதுக்கப்புறம் உள்ள நாட்களை வந்து கணக்கு பண்ணி 21 நாள் அது மாதிரி வந்து நீங்கள் மாலை போட்டு நீங்களுமே வந்து கந்த பெருமானை வந்து வழிபடலாம். எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் வீட்டில் சஷ்டி விரதம் இருந்து அவங்க கேட்ட எல்லாத்தையுமே கொடுத்துருக்காரு. அது மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயங்களை கேட்டு இது வரைக்கும் சஷ்டி விரதம் இருந்து தன்னோட வேண்டுதல் நிறைவேறினதே இல்லை அப்படின்னு சொன்னவங்க ஒருத்தர் கூட கிடையாது. உங்களுக்கு குழந்தை பேர் வேணும், நல்ல வருமானம் கிடைக்கணும், திருமணம் ஆகணும் அப்படின்னு எந்த வேண்டுதலாக இருந்தாலும் எந்த கோரிக்கையாக இருந்தாலும் நீங்கள் நம்பிக்கையோட ஒரு நாள் விரதமாவது இருந்து நீங்கள் வந்து கந்தனை வழிபடும் பொழுது கண்டிப்பாக அதுக்கான பலன் வந்து கிடைக்கும். இது வந்து உண்மையுமே கூட. படம் வச்சு எப்படி வழிபடணும், கலசம் வச்சு எப்படி வழிபடணும், அப்புறம் வந்து விரதம் இருக்கிறவங்க இல்லற வாழ்க்கையில் எப்படி இருக்கணும், வேறு என்னென்ன டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட்ஸில் வந்து கேளுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு லாங் வீடியோவில் வந்து டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷனோட வந்து சஷ்டி விரதம் வந்து போடுறேன். இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் கீப் வாட்சிங் அண்ட் பாய்.